sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 10/9/2024 செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் 25ஆம் நாள், சப்தமி திதி இரவு 11:12 வரை, அனுஷம் நட்சத்திரம் இரவு 8:04 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக பண வரவுகளை அடைவதற்கோ நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல கேது. வேலை அமைப்புகளில் நல்ல மாற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே ஒரு பணியிடங்களில் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தவங்க, இந்த வேலை எனக்கு பிடிக்காத வேலைங்க, ஆனால் குடும்ப நிர்பந்தம், என்ன பண்ணுறதுங்க, வேலைக்கு போய்த்தான் ஆகணும், இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவர்கள். அதை விட முக்கியமாக நான் படித்தது வேற, இப்போ நான் வேலை செய்கிறது வேற, இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், டார்கெட் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்போது அதிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகக்கூடிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. சிறு குழந்தைகளுடைய ஒரு உடல் நலத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, பேச மாட்டேங்குது குழந்தை, இன்னும் கொஞ்சம் நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான நிலைமைகளில் இருக்கக்கூடிய குடும்பத்தார் எல்லாருக்குமே ஒரு அமைப்புகளில் நல்ல விதமான பலன்கள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை என ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இருந்தாலும் கடன் வந்து நல்ல கடனாக, சுப கடனாக, ஒரு வீட்டு கடன் அமையக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு வாகன கடன் வாங்குறது, அல்லது தேவையான விஷயத்திற்கு கடன் வாங்குறது. இந்த கடன் வாங்கினா அந்த கடன்ல கொஞ்சம் பன்மடங்கு வளர்ச்சி இருக்கும் என்பது மாதிரியான தேவையான விஷயங்கள் அத்தனையும் செயல்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுன்றது எதிர்ப்புகளை விலக வைக்கக்கூடிய ஒரு தன்மை. இது வரைக்குமே ஒரு கண் திருஷ்டி அல்லது தேவையில்லாமல் இந்த ஆள் வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறார், இந்த மாதிரியான ஒருவரை எதிர்ப்பாக நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட மனமாற்றம் ஏற்படக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு. கடந்த காலத்தில் எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாதுங்க, மற்றவங்களுக்கு தாங்க அது, எனக்கு எதுவுமே கிடையாது, நான் என்ன பண்ணுறது, இப்படியே நாளுக்கு நாள் உழைச்சிக்கிட்டே ஓடா போக வேண்டியதுதான். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 5ஆம் இடத்துல இன்றைக்கு கேது குருவின் பார்வையில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. சிலருக்கு பார்த்தா இன்றைக்கு பயணங்களின் மூலமாக அல்லது ஓசை எழுப்பக்கூடிய இயந்திரங்களின் மூலமாக ஏதேனும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு இயந்திரத்தை இயக்கக்கூடியவர்கள், காரு, பைக்கு, பஸ்ஸு ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு பொருள் வரவு கிடைக்கக்கூடிய நல்ல தன்மையான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வட மாநிலங்கள், ஒரு அந்நிய மொழி பேசுகின்றவங்க கூட நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். வட மாநில பயணங்கள் அல்லது மேற்கு மாநில பயணங்கள், இதன் மூலமாக ஏதேனும் ஒரு நல்லவைகள் கிடைக்கக்கூடிய பயணத்தின் மூலமாக அந்த பயணம் நல்ல விதமாக அமைந்து அதிலிருந்து ஒரு தொடர்புகள், அறிமுகங்கள் இதெல்லாம் கிடைச்சி அதற்கு பிறகு நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற ஒரு முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மை, புத்திரர்களால் ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய தன்மை. பிள்ளைங்க தூரத்தில் இருக்குது, என்ன பண்ணுதுங்களோ ஏது பண்ணுதுங்களோ, அங்கே நடக்கிற சில விஷயங்களை நம்மகிட்ட மறைக்கிறாங்களோ, ஏதாவது சொல்றதுக்கு தயங்குறாங்களோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே குழந்தைகளால் ஏற்பட்ட கலக்கங்கள், கவலைகள் விலகக்கூடிய சிறப்பான நல்ல நாளாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நாள் இருக்குதுங்க. அதிர்ஷ்டம் மேலோங்கக்கூடிய சுப நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு உல்லாச அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக, அவரவருடைய வயதிற்கேற்ற போல நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்றைக்கு குருவின் பார்வையில சுபத்துவமாக நல்ல நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே நான்காம் இடம் என்பது வீடு, வாகனம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியது, அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ என்ன நடக்கும்? தாயார் கூட இது வரைக்கும் முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், அம்மாவை கவனிக்க முடியலையே நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, அல்லது தூரத்தில் இருக்கிற அம்மா வந்து இந்த மாதிரியான சிக்கல்ல இருக்காங்க, அம்மா தனியாக இருக்கிறார்கள், அல்லது அம்மாவுடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய, அம்மாவை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்கின்ற, தாய் என்கின்ற தெய்வம் நன்றாகவே இருக்கும் என்கின்ற உணர்வுகளும் அதற்கேற்றாற் போல உறவிடமிருந்து செய்திகளும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்னைக்கு வீடு வாகன அமைப்புகள்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒத்தி வீட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணம், ஏன் சொந்த வீடு வாங்கினா என்ன, ஒரு ஃப்ளாட்டு வாங்கி போட்டான்னு, இந்த மாதிரியான வீடு அமைப்புகளை கொஞ்சம் முயற்சி செஞ்சா நம்ம கூட சொந்த வீட்டுக்கு போயிடலாமே என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த துறையில் இருக்கிறீங்களோ, வீட்டில் கூட கடந்த காலத்தில் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே சோம்பல் நமக்கு வந்துருச்சுங்களே, அதுவும் ஒரு 30-35 வயசுல இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திர கடகராசிக்காரர்கள் எல்லாருமே வீட்டில் கண்டிப்பாகவே நன்றாக இல்லைங்க. எங்கேயுமே எப்பவுமே படுத்து தூங்குறது, யாராவது ஒருத்தர் சொன்னா தான் அதை செய்யணுன்ற மாதிரியான ஒரு சோம்பலான மனநிலைமை வந்துருச்சு இல்லையா? அந்த சோம்பல்ல இருந்து வெளியே வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா புகழ் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவரா இப்படி செஞ்சார் என்பது மாதிரியான ஒரு மற்றவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு நிலையில வியக்குன்னு ஒரு மாதிரியாக நம்ம மேல இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லையே, இவர் இப்படி செஞ்சிட்டாரேன்ற ஒரு சந்தோஷ ஆச்சரியக்குறி வரும் இல்லையா?
இந்த மாதிரியான ஆச்சரியம் கலந்த பார்வை கடகராசிக்காரர்கள் மேலே விழக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 3-4 மாத காலமாக நல்ல பலன்களே நடக்கலை, அதனால கொஞ்சம் பயந்து போயிருப்பீங்க. அந்த பயந்து போயிருந்த அமைப்புகள் எல்லாத்தையும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் வாழ்க்கை இப்படித்தான், கீழையும் மேலையும் இறங்கி வர்றது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை இப்போது கீழே இறங்கிருச்சு, இன்னும் சில வாரங்களில் மேலே ஏறுவோம் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல அறிமுகங்கள், அடிப்படை விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணம் ஆவதற்கான சில முன்னேற்பாடுகள் இந்த வருஷத்திலேயே ஆயிடும், கார்த்திகை மாசத்துல ஆயிடும், வர்ற சித்திரை மாசத்துக்குள்ள ஆயிடும் என்பதற்கான ஒரு நிச்சயதார்த்த அமைப்புகள் நடக்கக்கூடிய அமைப்பு இளைய பருவ சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. கொஞ்சம் ஒரு 40-50 வயசு கடந்தவர்களுக்கு பணவரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைமைகள்லையும் குடும்பம், வாக்கு, ஸ்தனம் இந்த போன்ற அமைப்புகள் குருவின் பார்வையில் இருக்கனால பணவரவுகள் நல்லா இருக்கும். சொல்லு பலிக்கும். ஒரு கடங்காரருக்கு வாங்க இன்னைக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா கூட கொடுத்துட முடியும். வட்டியை சரியாக செலுத்த முடியும். கடன் வாங்க தேவையில்லாத அளவிற்கு ஒரு 10% சிம்மராசிக்காரர்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இப்போது உண்டு. குருவின் பார்வை இரண்டாம் இடத்துல எப்பொழுது விழுந்தாலும் அப்போது குடும்பம் தழைக்கக்கூடிய சில விஷயங்களும் இருக்கும். குடும்பம் தலைக்கும்னா வம்ச விருத்தி ஏற்படணும் இல்லையா? தாத்தா பாட்டிகள் எல்லோருக்குமே ஒரு நிலையில பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய சுப விஷயங்கள் காதில் விழக்கூடிய நாளாகவும் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்களுக்கு சொல்லவே வேண்டாம். கடந்த காலத்திலிருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் விலகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க சிம்மத்திற்கு இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் மாற்று மத நண்பர்கள், உங்களுடைய இனத்துக்காரர் அல்லாத இன்னொருவரின் மூலமாக நல்ல மேன்மைகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமா இருக்க போறீங்க. அவங்கவுங்க வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். சொந்த வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குருபார்வை ராசியில் இருக்கிறது. ராசியில கேது இருந்தா கூட அவர் குருபார்வையில் இருக்கிறார் என்பது ஒரு நிலையில முயற்சிகளை பலிக்க வைக்கக்கூடிய நல்ல அமைப்பு. என்ன முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களை பொறுத்தது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில குடும்பம் நல்லா அமையணும், மனைவி கணவர் அமைப்புகளில் பிணக்குகள் இருந்ததை சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரியான அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருநாள். நீங்க நினைச்சது எண்ணம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆலய வழிபாடுகளை கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்குமே இன்று மாலைக்கு பிறகு சில புனிதமான தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னார பார்க்கணும்னு நினைச்சிருந்த ஒரு அமைப்பு இந்த இஷ்ட தெய்வ தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே தெய்வ அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 12ஆம் இடம் இன்றைக்கு குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்குது. ஆனாலும் கட்டுக்கு உட்பட்ட செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதான் இப்படித்தான் அப்படின்றத ஒரு மாதிரியான ஸ்ட்ரிக்டா மனோபாவத்தில், ஒரு மாதிரியான கட்டாய மனோபாவத்தில் இன்னைக்கு இப்படித்தான், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து ஒரு நிலையில ஒரு செல்லமாக வளர்க்குறவங்க கூட இன்றைக்கு குழந்தை ஒரு பொருளை கேட்டால் கூட இந்த குழந்தையை செல்லம் கொடுத்தே கெடுக்கிறோமோ என்கின்ற மாதிரியாக இல்லம்மா இப்படிமா அப்படிமா என்கின்ற மாதிரியான ஒரு மறுப்பு தெரிவிக்கின்ற செலவுகளை சுருக்குகின்ற நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பனியன் ஏற்றுமதி மாதிரி மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், அந்த ஏற்றுமதி தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர்கள் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறிய சிறு குறு தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உற்பத்தி ஆர்டர்கள் கையில் கிடைக்கக்கூடிய, வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து தூர இடங்களிலிருந்து செய்திகள் நல்லவைகளாக வரக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு சிறு குறு பயணத்தின் மூலமாக மேன்மைகள், அதன் மூலமாக அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. 11ஆம் இடத்தை குரு வலுத்து பார்க்க ராகு கேதுக்கள்ல இரண்டாம் நிலை கிரகமான கேது பகவான் அந்த இடத்துல ஒரு நிலையான ஒரு தன்மையில அற்புதமான ஒரு அமைப்பில் இருக்கிறார். வெற்றிகள் குவியக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். 11ஆம் இடம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். அந்த இடத்த இன்னைக்கு குரு பார்க்கறதுனால அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல என்னென்ன நன்மைகள் எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே முடியும். ஒரு டீலிங் முடியணுங்க, ரெண்டு பக்கத்தையும் இணைச்சி வைக்கிறதுக்குள்ள ஒரு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த டீலிங் இன்னையிலிருந்து ஒரு வார காலத்திற்குள்ள முடியக்கூடிய தன்மைகள். ஒரு வியாபாரத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழிலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், மனசுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வச்சிருக்கிறேன், ஃபியூச்சர் பிளான் இதுதான், ஒரு 6 மாசத்துக்கு இப்படிலாம் இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு நினைச்சது நடந்துரும். இந்த நினைச்சது நடந்துருச்சுன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அல்லதுக்கு வாழ்க்கை முழுவதற்குமே இந்த லட்சியம் அப்படியே நிறைவேறிவிட்டால் நன்றாக இருக்கும் என்பது போன்ற ஒரு லட்சிய நோக்கோடு செயல்படக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எண்ணம் பலிதமாகக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல கூட கடந்த காலத்துல இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய தன்மை, பங்காளி தகராறுகள் போன்றவர்கள், சித்தப்பா பெரியப்பா மக்கள் போன்றவர்களால் ஒரு நிலையில துன்பங்களை அனுபவித்தவர்களுக்கு அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் சிறு நகரங்கள்னு சொல்லப்படக்கூடிய கிராமப்புறங்கள், ஒரு நடுத்தர நகரங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார பெரியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விடிஞ்சதிலிருந்தே கொஞ்சம் உற்சாகமாக இருக்கக்கூடிய தன்மை, விவசாயிகளுக்கு விளைவித்த பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. விவசாயத்தை கைவிட வேண்டாங்க, பரவாயில்லைங்க, இது இன்னும் மண்ணை நம்பினார் பொன்னை நம்பினார் என்கின்ற மாதிரி தாங்க.
தங்கமும் நிலமும் ஒண்ணுதாங்க என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு நிலையில தான் பார்க்கின்ற விவசாயத்தின் மீது ஒரு ஆழ்ந்த பிடிப்பு ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்தை சுபத்துவமாக குரு பகவான் வலுத்து பார்க்கிறார். குரு எப்போதுமே 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அதீதமான ஒரு தொழில் மேன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வேலையை விட்டுட்டு அப்படியே தொழிலை பார்க்கலாமா என்கின்ற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். பரவாயில்லை, வருகின்ற தை மாதத்திற்கு பிறகு, ஜனவரி மாதத்திற்கு பிறகு வேலையை விட்டு விடலாம் என்கின்ற நம்பிக்கை, அதற்கு பிறகு வேலையை விட்டு வேலை மாற்றத்தை அடைந்தால் கொஞ்சம் நல்லவைகள் நடக்கும், வருமானம் கொஞ்சம் அதிகமாகும், பணம் சம்பாதிக்க முடியும் என்கின்ற பண விவகாரங்கள், தொழில் விவகாரங்கள், வேலை விவசாய அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 9ஆம் இடத்தை குருபார்க்க 9ஆம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய சுபத்துவமான நாள் இன்றைக்கு. அப்பா மேல இன்னைக்கு ஏதாவது கொஞ்சமான கோபதாபங்கள் இருக்கும். அதனால பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைக்கு தந்தையின் மேலே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் வந்தால் கூட அதை நாசுக்கா வெளிப்படுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன இருந்தாலும் நம்மை பெற்றவர் இல்லையா, ஆயிரமானாலும் நம்மை விட அனுபவஸ்தர், நாம் வருவதற்கு காரணமானவர், உருவானவர் என்பது மாதிரியான சில அமைப்புகள். ஒரு மத்தியானம் 2 மணிக்கு மேலே அப்பா மேலே இருக்கிற கோபதாபங்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக மகர ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான எண்ணங்கள் இப்போது தடைப்படும். வெளியூருக்கே போக வேண்டாம், உள்ளூர்லேயே இருந்து சாதிக்க முடியும், சொந்த ஊரிலேயே பூர்வீகத்திலேயே இருந்து சாதிக்க முடியும். எதுக்கு நகரம் மாதிரி பெரிய இடங்களுக்கு போகணும், வேற வெளி மாநிலத்திற்கு போகணும், வெளிநாட்டிற்கு போகணும், அப்படிலாம் போக வேண்டாம். இந்த இடத்துலையே இந்த மண்ணிலேயே பூர்வீக மண்ணிலேயே நான் சாதிச்சு காட்டுவேன் என்கின்ற தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. நடுத்தர வயதிற்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் இருந்து வந்த பொருள் நஷ்டம், பண கஷ்டம், விரயங்கள் எல்லாமே அப்படியே விலகக்கூடிய மகரம் மேன்மையை அடைவதற்கான அடிப்படை அமைப்புகள், கட்டமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குரு 4ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். ராகு கேதுக்கள் எப்போது 8ஆம் இடத்துல இருந்தாலும் பணம் பற்றிய பிரச்சனைகள்ல மனசு கொஞ்சம் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். என்ன இருந்தாலும் இந்த சம்பளம் பத்தலை, என்ன இருந்தாலும் இந்த தொழில் நல்லா நடக்கலை, வியாபாரம் சரியாகலை, அது சரியாகலை, இது சரியாகலை, எப்படி இந்த போன வருஷத்தை ஓட்டுனேனே தெரியல, இன்னும் ஒரு வருஷம் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல. இந்த மாதிரியாக ஒரு மாதிரியான மனக்குழப்பத்தை பணத்தின் காரணமாக அடையக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என் பேச்சை நீ கேட்கல, உன் பேச்சை நான் கேட்கலன்ற மாதிரியும் இருக்கும். கணவன் மனைவி உறவு கூட அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இருக்காதுன்னு தான் உண்மை. சுகத்தை பார்த்து பேசக்கூடிய தன்மைகள் சிலருக்கு இப்போது கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இப்போது அதிகமாக இருக்கின்ற தன்மையில நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறதே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் பாருங்க, இன்னும் ஒரு 2-3 மாசத்துல அப்படியே ஜென்மச்சனியுடைய தாக்கம் அப்படியே வீரியம் அழிந்து வருகின்ற மார்ச் மாதத்திற்கு பிறகு ஜென்மச்சனி உங்களை விட்டு விலக போகுது. அதற்கான அச்சாரம் போடுகின்ற நாளாக தொழில் கொஞ்சம் நன்றாக இருக்கும், வேலையில் இனிமே நிம்மதி இருக்கும் என்பது மாதிரியான ஒரு சுறுசுறுப்பு தன்மைகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுடைய கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 4 பேர் நண்பர்கள் சேர்ந்து விளையாட்டு போல பேசி இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, உனக்கு நான் துணை எனக்கு நீ துணை என்பது மாதிரியான நண்பர்களுக்கிடையே ஒரு இணக்கமான உறவுகள், அந்த இணக்கமான உறவு பணத்திற்காக அப்படியே உபயோகப்படக்கூடிய தன்மை, சேர்ந்து செய்தால் நல்ல விதமாக சோர்ந்து வாழாமல் நல்ல விதமாக இருக்கலாம் என்பது போன்ற அத்தனையும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு கூட இன்னைக்கு ரொம்ப இணக்கமாக இருக்குங்க. நான் பண்ணது தப்பு, நீங்கள் பண்ணது தப்புன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய, மன்னிப்பு கேட்டுக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாழ்க்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய தன்மை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பிரிஞ்சிருக்கிறவங்க, அம்மா வீட்டுக்கு கோவிச்சுட்டு போயிருக்கிறவங்க, அல்லது சட்ட நடவடிக்கைகளுக்கு போகலாமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே குடும்பம் என்பது மிகப்பெரியதானது. பெரிய பெரிய அமைப்புகள் வரக்கூடிய ஒரு நிலையில வந்து சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து கோச்சிக்க கூடாது என்பது மாதிரியான பிறர் சொல்லியோ சொல்லாமலோ ஒரு விதமான மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. நட்பின் பெருமையை உணரக்கூடிய நாளாகவும் புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கம் தரக்கூடிய கேள்வி. எந்தெந்த கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தொடர்பு கொண்டதையா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஜோதிடத்தில் கொஞ்சம் ஆரம்ப நிலையில இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் ஒரு மாறாத சில அமைப்புகள், அதாவது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் மாறாது, 12 வீடுகள் மாறாது, 27 நட்சத்திரங்கள் மாறாது. இந்த மாதிரி ஃபிக்ஸடு அப்படி ஒரு மூலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி மாறாத விஷயங்கள் சிலவை இருக்கின்றன. இப்போ இவர் கேட்டது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீடுகளுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கடக வீட்டு, சூரியன் சிம்ம வீட்டிற்கு சம்பந்தப்பட்டவர், சந்திரன் கடக வீட்டிற்கு சம்பந்தப்பட்டவர். இந்த தொடர்பு வந்துருதுங்களா? இதைத்தான் நாங்கள் ஆட்சி வீடுன்னு சொல்றோம். சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகம். அப்ப இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற 5 கிரகங்கள்னு சொல்லுவோம். மொத்தம் சப்த கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 7 வீடுகளுக்கு தான் தொடர்பு அமைப்புகளே கண்டிப்பாக உண்டு.
ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் சுக்கிரன், மிதுனத்திற்கும் கன்னிக்கும் புதன், மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் செவ்வாய், தனுசுக்கும் மீனத்திற்கும் குரு, மகரத்திற்கும் கும்பத்திற்கும் சனி. இந்த 10 வீடுகள் 5 2 வீடுகளாக 5 கிரகங்களுக்கு தலா அமைப்புகளை பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 12 வீடுகளுக்கு 7 கிரகங்கள் சொந்தக்காரர்கள். இந்த தான் நீங்க அந்த 7 கிரகங்களுக்கு தொடர்பு கொண்டது அப்படின்னு சொல்றோம். மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 3வது வீடாக புதனுடைய மிதுன வீடு வருகிறது. அதே மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு அந்த வீடு 4வது வீடாக வந்துடும். இந்த நம்பர், இந்த எண்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதுல தான் அந்த கிரக தொடர்புகளை நீங்கள் அப்படியே புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள், பலன்கள் இந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருக்குன்னு நாங்க ஜோதிடத்துல சொல்லுகிறோம். நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு மீனம் 1வது வீடு. நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தீர்களே ஆனால் மீனம் 12வது வீடாக வந்துவிடும். இதை வைத்தும் உங்களுடைய கிரகங்கள் எந்த வீடுகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன என்பதை கண்டிப்பாக லக்கணப்படியும் அறிந்துதான் பலன் சொல்ல வேண்டும் என்பதே உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.